மகர ராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்பேற்பட்ட பலனை தரும் பண வரவு கணிசமாகத்தான் இருக்கும் உங்களுக்கு ஏழை லட்சணி விலகினதே ஒரு பெரிய விஷயம் தானே உங்களுடைய பண வரவு கணிசமாக இருக்கும் வியாபாரத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றம் தந்துடும் ஆனால் வேலையில கவனமா இருக்கணும் இடமாற்றம் உண்டு இருக்கிற இடத்துல இருந்து மாற்றம் உடைவதற்கு அமைப்பு உண்டு உத்தியோகத்தில் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை தந்திடும் கவனமாக இருக்கணும் இந்த மகர ரசிகர்கள் அரசு பிரமுகர்கள் ஊழியர்கள்லாம் பார்த்திங்கன்னா வாக்கில் வாக்குல வந்து கவனமாக இருக்கணும் அதே போல் வந்து கைவூட்டல இருந்துன்னா முத போனி நீங்கள் நீங்கதான் தேவையில்லாத விஷயங்கள்லாம் க தலையிடக்கூடாது உங்க வேலையை பார்த்தாலே பெரிய விசேஷம் அரசு பிரமுகர்களுக்கு மதிப்பு மரியாதை இப்போ இந்த மகர ராசியில் உள்ள அரசு பிரமுகர்கள் பார்த்திங்கன்னா மதிப்பு மரியாதையை கூட்டி கொடுத்துரும் அதிகமாக்கும் மக்கள் மத்தியில் நல்ல பேரையும் கொடுத்துரும் அதில் கவனமாக இருக்கணும் தேவையில்லாமல் குதிர்க்கமாக பேசி மாட்டிக்க வேண்டாம் அரசு ஊழியர்கள் அதிகாரிகள் கை ஊட்டல் இருந்தோம்னா அது அந்த விஷயத்துக்கே போகக்கூடாது இந்த அக்டோபர் மாதத்தில் போனீங்கனாலே மாட்டிப்பீங்க மொதல் பேரே உங்கள் பேராக தான் இருக்கும் கவனமாக இருக்கிறது நல்லது தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம் உங்கள் உத்தியோகத்திலே உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் உங்கள் குடும்பத்தை பாருங்கள் அதுதான் பரிகாரமே மாணவர்கள் வந்து படிப்பில் வந்து நல்ல கவனமுடன் செயல்படணும் படிப்பில் நிதானத்தோட நிதானமாகவும் இருக்கணும் நல்ல கவனமுடன் படித்தாலே போதும் பிள்ளைகள் வழியில் வந்து பார்த்திங்கன்னா பெண் பிள்ளைகள் ஆரோக்கியத்தில் வந்து ரொம்ப அக்கறை எடுத்துக்கணுங்க ஜங்க் ஃபுட்டு அது இது எதை தேவையில்லாதெல்லாம் வேண்டாம் ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க இயற்கையான உணவாக இருக்கணும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும் நல்ல வீட்டு சாப்பாடாகவும் இருக்கணும் மாணவர்கள் பிள்ளைகள் பெண் பிள்ளைகளாக வந்து பார்த்திங்கன்னா அதே போல் பெண் பிள்ளைகள் பார்த்திங்கன்னா கவன சி சிதறல் ஏற்படும் எதாக இருந்தாலும் வந்து பெற்றவங்கள்கிட்ட சொல்லக்கூடியது நல்லது ஒளி மறைவு இல்லாமல் என்ன நடக்குதோ அதை பெற்றவங்கள்ட்ட சொல்கிறது பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு நல்ல வாய்ப்புகள் தரும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம் மாணவர்களுக்கு படிப்பில் கவனமாக இருக்கணும் வீடு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்திங்கன்னா அஸ்திவாரம் போட்டு பேங்க் கட்ட முடியாது அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்டோபர் மாதத்தில் பார்த்திங்கன்னா லோன் அப்ளை பண்ணவங்களுக்கு கிடைச்சிடும் கடன் கிடச்சிடும் வங்கியிலேருந்து கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தந்துடும் வீடும் கட்டி முடிக்கக்கூடிய அமைப்பும் தரும் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த மகராசிக்காரர்கள் உடையவர்கள் இந்த அக்டோபர்களில் பார்த்தீங்கன்னா கிரக பேசுமே போட்டு முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் வந்துடும் பயப்பட வேண்டாம் பதவி பணி உயர்வு தந்துவிடும் இடமாற்றம் யூனிஃபார்ம் சம்மந்தப்பட்டது போலீஸ் ஆர்மி நேவி இவங்களாம் என்ன தேவையோ அது கிடச்சிடும் பதவியாக பணி உயர்வாக தந்துடும் நல்ல மதிப்பு மரியாதையும் கிடச்சிடும் ஆனால் கவனமாக இருக்கணும் தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம் தேவையில்லாத பழக்கம் வந்தோன்னா விட்டுட்டு போகிறது நல்லது ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இருக்கணும் பெண்களையும் பொறுத்த வரைக்கும் சரி குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா காரியங்களுக்கு பலனை தந்துவிடும் ஏற்கனவே கட்டிக்கிட்டு வீடு இருந்ததுன்னா நல்ல ஒரு வாய்ப்புகள் வந்துடும் எது மெத்தையும் கட்டக்கூடிய அமைப்பும் தந்துடும் புதிய சொத்துக்கள் அசையா சொத்துக்கள் அசையும் சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு வரும் வண்டி வாங்கினோம் பங்கு பிரிக்கணும்னு நினைக்கிறவங்க சகோதரர்களிடையே பார்த்திங்கன்னா சுமூகமாக பங்கு பிரிச்சுக்கோங்க அதுதான் நல்ல ஒரு பலனை தரும் பம்பு வழக்குன்னு போனீங்கன்னா முடிவுக்கு வராது பேசிக்கிட்டே தான் போக வேண்டியதாக இருக்கும் அது வந்து பார்த்திங்கன்னா பேசி என்ன தேவையோ பேசி சே நடந்துக்கிறது நல்லது மாணவர்கள் பார்த்திங்கன்னா படிப்பில் ரொம்ப நிதானம் தேவை வண்டி வாகனங்களில் போகும்பொழுது மிக கவனமாக இருக்கணும் அலட்சியம் வேண்டாம் கூட நட்பு கேடு என்பதை போல நண்பர்கள் விஷயத்திலும் கவனமாக இருக்கணும் நீங்கள் நினைப்பீங்க ஒரு நண்பரை பற்றி ஒருவருக்கு இன்னொரு நண்பர்கிட்ட சொல்வீங்க அவர் அவருக்கு நண்பராக இருப்பார் ஆட்டோமேட்டிக்காக எங்கே போகணுமோ அங்கே போயிடும் கொரியர் மாதிரி தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம் உங்கள் வேலையை பாருங்கள் உடல் உபாதைகள் பெண் பிள்ளைகளுக்கு ஆரோக்கிய குறைபாடு வரும் அந்த ஆரோக்கிய குறைபாடு எதனால் வருது அப்படின்னா தேவையில்லாத உணவுகள் இருந்தாலும் அது மூலயமா ஆரோக்கிய குறைபாடு உணவு காலையில் எந்த நல்லா சாப்பிடுங்க ஆரோக்கியம் மிக மிக அவசியம் படிப்பு வேணும் தான் அதை விட உடம்புல ஆரோக்கியமாக இருந்தால் தான் அந்த படிக்க முடியும் அப்போ அந்த ஆரோக்கியமான உணவை சாப்பிட்றத பழக்கமாக எடுத்துக்கணும் அந்த ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது நல்லது பிள்ளைகள் வழியில் நல்ல ஒரு உயர்வை தந்துவிடும் கவலைலாம் பட வேண்டாம் இந்த மகர ராசிக்காரர்கள் இந்த அக்டோபர் மாதம் கவனமாக இருக்கணும் புதிய முயற்சிகள் வெற்றியை தந்துவிடும் வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடும்